எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அருமையாக வீட்டிலையே எப்படி பன்னீர் செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் நம்ம காசு கொடுத்து வாங்கும்போது நிறைய காஸ்ட்லியாக தெரியும். அதை நம்ம ரொம்ப ஈஸியாக வீட்லேயே செய்யலாம். இதுக்கு நீங்கள் 1 லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க்கு, நான் ஆரோக்கிய பால் தான் எடுத்துருக்கிறேன். ஆரோக்கியிலே ஃபுல் ஃபேட், அதாவது ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த பால் தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் அதில் நல்ல கொழுப்பு சத்து ஜாஸ்தி இருக்கிறதுனால பன்னீர் நிறைய கிடைக்கும். நீங்கள் பாலை கட் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. பால் நல்லா இந்த மாதிரி கொதித்து பொங்கி வரும். பொங்கி வர சமயத்தில் நீங்கள் ஒரு அரை எலுமிச்சைப்பழம் ஜூஸ் எடுத்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி பாருங்கள். ஆட் பண்ணி நல்லா கிண்டுனீங்கன்னா ஒரு மாதிரி தெரிஞ்ச மாதிரி வரும். ஒரு வேளை நல்லா எனக்கு தெரியலை அப்படின்னு நினச்சா நீங்கள் கூட கொஞ்சம் கூட எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமுமே நீங்கள் விடாமல் கிண்டணும். இல்லைன்னா அடியில் சைட்ஸ்லலாம் நல்லா ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் விடாமல் அப்பப்போ அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பரண்டி எடுத்துக்கிட்டே அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு ஸ்டேஜில் இந்த மாதிரி தண்ணி தனியாக தயிர் தனியாக ஒரு மாதிரி இருக்கும். இது இன்னும் நீங்கள் கிண்ட கிண்ட நல்லா அந்த தண்ணியோட கலர் நல்லா கொஞ்சம் லைட் கலராக மாறும். அது வரைக்கும் நீங்கள் கிண்டுங்க. எலுமிச்சம்பழம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ அந்த தண்ணியும் அந்த தயிரும் எப்படி தனித்தனியாக நிற்கிது உங்களுக்கு தெரியுது இல்லையா? இப்போ நீங்கள் அதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். நான் ஒரு துணியை தான் மஸ்லின் கிளாத் தான் எடுத்துக்கிறேன். அதை அப்படியே ஒரு சட்டியில் போட்டுட்டு நீங்கள் அப்படியே அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. இது நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிடணும். தண்ணி வடிகிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக ஒரு பாட்டி மாதிரி கட்டி நீங்கள் ஏதாவது ஹைட்டான இடத்துல நீங்கள் தொங்க விட்டிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா சொட்டி வடிஞ்சிரும். இப்படி டேப்பில் கட்டுறதுக்கு எனக்கு ஆப்ஷன்லாம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஹோல்ஸில் இருக்கிற இந்த மாதிரியான பாத்திரத்துக்கு அடியில் ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சிட்டிங்கனாலே அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா வடித்து கீழே விழுந்துடும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா டைட்டாக நீங்கள் சுற்றுங்க. எக்ஸஸாக இருக்க தண்ணியெல்லாம் உங்களுக்கு வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா அடியில் ஒரு பிளேட் வச்சுட்டு இந்த மாதிரி அந்த பன்னீர் வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த துணியை வச்சு அது மேலே ஒரு பிளேட் வச்சு நல்ல ஒரு வெயிட்டான பொருள், நான் அதுக்கு தான் இடிக்கிற கல்லும் அதுவும் சேர்த்தே வச்சுருக்கிறேன். நல்ல வெயிட்டான பொருள் வச்சு கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கம்ப்ளீட்டாக தண்ணியெல்லாம் வடிஞ்சு இந்த மாதிரி நல்லா ஈவனாக செட் ஆகிடும். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அருமையான பன்னீர் அருமையாக தயாராகிடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் கட் பண்ணி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போ தேவையோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் காசு கொடுத்து அதிகமான செலவுக்கு நம்ம வாங்குறதுக்கு 2 பாக்கெட் பால் பாக்கெட்லேயே நம்ம பன்னீரை வாங்கியாச்சு. பாருங்கள், பன்னீர் எவ்வளோ சூப்பராக ஷேப்பாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் இன்னுமே குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பன்னீர் கடையில் வாங்குகிற பன்னீர் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வழக்கமாக வாங்கி என்னென்ன ரெசிபி பண்ணுவோமோ எல்லா ரெசிபீஸுக்குமே நீங்கள் இந்த பன்னீரை யூஸ் பண்ணிக்கலாம். இதை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.